பத்தொம்பதுதான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் போதுனா மிச்சம் இருக்கக்கூடிய பயணிச்சு நாளில் புதைச்ச உடம்பு எடுக்கிறதுக்கு ஓல்னராக இருக்க போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிள் இருக்கு நூறு பேரை மாயமா காணாமல் போக வைக்க முடிச்சவங்களுக்கு காணாமல் போனவங்களை புதைச்சதை காணாமல் போக வைக்கிறதுக்கு ஓல்னர் ஆக போகுது இங்கே நீங்க பார்த்த இடத்துல ஒரு ரெண்டு முக்கியமான தகவல்களே அங்கேருந்து எடுக்கிறாங்க எலும்பு குண்டுகளை தாண்டி ரெண்டு தகவல் விஷயங்கள் எடுக்கிறாங்க எட்டு அடி ஆழம் பதினஞ்சு அடி அகலம் தோன்றாங்க கிட்டத்தட்ட ஒரு அத்திப்பட்டி இதாக எப்படி ஒட்டுமொத்தமா ஒரு ஒரு கிராமமே இல்லைன்னு மாத்துறாங்களோ இங்க ஒட்டுமொத்தமா ஆயிரக்கணக்கான மக்களே இல்லைன்னு மாத்திருக்காங்க அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் தர்மஸ்தலால இப்ப இரண்டு எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இந்த தூய்மை பணியாளர் ஒரு பதிமூன்று இடங்கள்ல நான் புதைச்சிருக்கேன் சடலங்களை அப்படின்னு சொல்லியிருந்தாரு அதன் அடிப்படையில கிட்டத்தட்ட ஐந்து இடங்கள்ல அஹ் தோண்டப்பட்டுச்சு அந்த ஐந்து இடங்களையும் எதுவுமே இல்லை ஆறாவதா இடத்துல தோண்டும் போது இரண்டு எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார் இந்த தர்மசாலாவை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு ரெடி டீட்டெயில்டாக பேசியிருந்தோம் ஏன்னா இதுல நிறைய மர்மங்கள் இருந்தது அந்த கோவிலே ஒரு மர்மமான கோயிலாக இருந்தது அது யார் வழியில பின்பற்றிட்டு இருக்காங்க யார் அதை ஆண்டுட்டு வராங்க அதே மாதிரி அதுல கடவுளுக்கும் இதுவும் எதிரி வந்து ஒரு இணக்கம் கிரியேட் ஆச்சு எப்படி இந்த கோவில் இந்த அளவுக்கு பிரபலமானது வரைக்கும் நிறைய விஷயங்கள் பேசணும் அதோட தொடர்ச்சியாக வந்து இந்த வாக்குமூலம் கொடுத்தவர் வாண்டடா வந்து வாக்குமூலம் கொடுத்தவர் ஏன் திடீர்னு வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு திடீர்னு வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்கணும் என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தேன் இருந்தாலும் ஒரு சின்ன ரீகால் பண்ணிக்கலாம் பார்க்காதவங்களுக்கு மேபி நீங்க முடிஞ்சா அந்த வீடியோ டேக் பண்ணிடுங்க தர்மசாலா அப்படின்றது வந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு கோவில்னு சொல்லலாம் எப்படி நம்ம இங்கே திருப்பதியெல்லாம் சொல்றோமோ அந்த மாதிரி ஒரு பிரபலமான கோவில் தமிழ்நாட்டில் எப்படி வந்து நிறைய நம்மளுடைய முருகன் ஆலயங்களோ அதே மாதிரி திருவண்ணாமலை கோவிலோ அதே மாதிரி ஆந்திராவில் எப்படி திருப்பதி இருக்கோ அதே மாதிரி கர்நாடகா மாநிலத்தில் அந்த தர்மசாலா கோவில் வந்து மிகவும் புகழ்பெற்ற கோவிலாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கணவன் மட்டுமே லட்சத்திற்கு ஈக்குவலான பக்தர்கள் வந்து அங்கே வர்றதுக்கும் அவர்கள் எனக்கும் உணவு கொடுக்கறது தர்மங்களை நிலநாட்டும் ஒரு கோவிலாகவே பார்க்க கிடையக்கூடிய ஒரு இடத்துல திடீர்னு வந்து அங்க தூய்மை பணியாளரா வேலை பார்த்தவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காணாம போய் திடீர்னு சடனா வந்து ஒரு வாக்குமூலமாக ரெஜிஸ்டர் பண்ணி அங்க வந்து நான் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை புதைத்திருக்கிறேன் அது இல்லாம டீசல் ஊற்றி நான் எரிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு கேஸை ரீ ஓபன் பண்றாரு அது என்னடா அது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இந்த விஷயத்தை வந்து அவர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு கிடைச்ச கொலை மிரட்டலுக்காக ஒளிஞ்சு அவரோட குடும்பத்திலேயே ஒரு பெண் பாதிக்கப்பட்ட உடனே இதற்கப்பறம் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அட்லீஸ்ட் இப்ப நாம போடக்கூடிய போராட்டமாவது இத்தனை பேருக்கான ஒரு நேதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வெளியில் வரார் ஸோ அவரை இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த கோட் சீன்லாம் பார்க்கும்போது திரைப்படத்தை விட பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும் ஏன்னா உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் மொத்தமும் மூடியான அளவுக்கு ஒரு மனிதரை உள்ளே கொண்டு வருவாங்க அவ்வளோ இது கிட்டத்தட்ட ஜூலை நாலாம் தேதி அந்த வாக்குமூலம் அவர் கொடுக்குறாரு ஜூலை பத்தொம்போதாம் தேதி வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து உள்ளே இன்வால்வ் ஆகிறாங்க அதில் எல்லாமே பெரிய முக்கியமான நபர்களை உள்ளே கொண்டு வராங்க அப்புறம் தான் அந்த கேஸ் ஊடு பிடிக்குது வெறும் எஸ்ஐ மட்டும் ஒரு நூறு பேருக்கான கொலை வழக்குகளை பார்த்துட்டு இருந்த இடத்துல இப்போ வந்து அப்படியே இந்த டீமுக்கு ஸ்டேட் டீமுக்கு போய் ஒரு பெரிய இடத்துல போய் இந்த விஷயத்தை பயணம் ஆரம்பிக்கிறாங்க அப்போ அவர் சொல்கிறாரு நான் இங்கே தான் வந்து புதைச்சிருக்கேன் இங்கே தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒவ்வொன்றத்தையும் அவர் ரிவீல் பண்ண ரிவீல் பண்ண அரசாங்கத்தோட இதில் அவருக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷனோட அங்கே போய் தேட சொல்கிறாங்க ஆனால் அவள் சொல்லக்கூடிய எந்த இடத்துலையுமே எதுவுமே கிடைக்கல ஒரு அஞ்சு இடம் தோண்டி முடிச்சிட்டாங்க கிடைக்கல கடைசி ஆறாவது இடம் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தான் ஆறாவது இடத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கரெக்டாக தோண்டக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு கூண்டுகள் கிடைக்குது எலும்பு குண்டுகளில் கிடைக்கும் போதே பார்த்தவொடனே அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பயமும் ஒரு விஷயமும் உருவாகிடுச்சு அப்போ இவர் சொன்னதில் ஏதோ ஒரு செய்தி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க அது கரையோரம் வேறு அந்த ஆறு இருக்கக்கூடிய ஒரு கரையோரம் வேறு அப்போ ஆனால் வந்து அது தேடின இடத்துல தலை எலும்பு குடு அதாவது என்ன சொல்கிறது நம்மளோட மண்டை ஓடுகளோ அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல எலும்பு குண்டுகள் அதுவும் செதஞ்ச வடிவில் இருக்கக்கூடிய எலும்பு குண்டுகள் அல்லது அழுகின வடிவில் இருக்கக்கூடிய எலும்பு குண்டுகள் தான் கிடச்சிது ஸோ அதை வச்சு ஒரு பெரிய இதுக்கு வர முடியாதுனாலும் பட் அவர் சொன்ன விஷயங்களும் இங்கேயே ஏதோ நடந்திருக்கு அதாவது இங்கே புதைக்கப்படுகிறார்கள் அப்படின்றது தெரியுது அப்படின்றத நம்மளால் உணர முடியுது எங்களுக்கு இந்த பார்க்கும்போது இருக்கக்கூடிய மர்மம் என்னென்னா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இந்த விஷயம் உள்ள வருதுன்னு போது வந்து ஜூலை நாலுன்னு வச்சுக்கோங்களேன் பத்தொம்போதா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் போகுதுன்னா மிச்சம் இருக்கக்கூடிய பயணிச்சினால புதைச்ச உடம்பு எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேராக இருக்க போகுது என்னவனால பண்ணியிருக்கலாமே அங்கே இருக்கக்கூடிய தவறு செய்தவர்கள் அங்கே தான் இருக்காங்கன்னா பண்ணியிருக்க முடியும்

எங்க நடந்தது ஏதுன்றதே தெரியாது இல்லையா அவர் ஓப்பன் பண்ற ஸ்டேட்மெண்டில் சொல்லக்கூடியதே ஆடைகள் கலைந்தும் சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் பல பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க இங்கே நீங்க பார்த்த இடத்துல ஒரு ரெண்டு முக்கியமான தகவல்களை அங்கிருந்து எடுக்கிறாங்க எலும்பு குண்டுகளை தாண்டி ரெண்டு தகவல் விஷயங்கள் எடுக்கிறாங்க ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎம் கார்டு ரெண்டு ஏடிஎம் கார்டு ஒரு பேன் கார்டை வந்து கண்டெடுக்கிறாங்க அதுல ரெண்டு ஏடிஎம் கார்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎம் கார்டு வந்து ஒரு ஆணோடது இன்னொரு ஏடிஎம் கார்டு வந்து ஒரு பெண்ணோடது அந்த பெண்ணோட பெயர் லக்ஷ்மி லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பெண்ணின் ஏடிஎம் கார்டு இப்போ கண்டெடுக்கப்பட்டுள்ளது ஸோ இன்னைக்கு இப்போத்தையோ அப்டேட் அதாவது இன்றைக்கான தேதியான ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியான அப்டேட்டில் அதை வந்து கண்டுபிடிச்சி எடுத்து இப்போ அதை சப்மிட் பண்ணுறாங்க இப்போ அடுத்த கட்டமே இப்போ தான் நகருது கேஸ் இது வரைக்கும் நகரலை ஏன்னா இவை யாரோ ஒருத்தம் வந்தால் சொன்னால் நாலு அஞ்சு இடத்துல தேடியாச்சு கிடைக்கல இதுக்கப்புறம் நம்ம ஏன் தேடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனால் இந்த இடத்துல வந்து கொஞ்சமாவது அந்த இது பண்ணணும் கண்டுபிடிக்கிறணும் அப்படின்ற காரணத்துக்காக எட்டு அடி ஆழம் தோன்றுறாங்க எட்டு அடி ஆழம் பதினஞ்சு அடி அகலும் தோன்றாங்க இந்த எலும்புகூடுகள் கிடைப்பக்கூடது கூட எட்டு அடி ஆழமும் பதினஞ்சு அடி அகலம்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க எட்டு அடி நீங்கள் நார்மலாகவே ஒரு மனிதனை இப்போ இது பண்ணுறதுக்கு கூட நாலு அடிக்கு மேலே தோன்றது கிடையாது இன்னைக்கு ரொம்ப கம்மி தான் அப்போ எட்டு அடி வரைக்கும் ஆழம் தோண்டி எடுத்திருக்காங்கன்னா அப்போ மேலே இருக்கக்கூடிய எந்த உடம்புகளுமே இல்லைன்னுதான் அர்த்தம் இல்லையா ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு இப்போ புதைக்கணுன்ற கடமையில் புதைக்கிறவனே ஒரு நாலு அடிகள் தான் புதைக்கிறான்னா சும்மா பேருக்கு கூட்டம் கூட்டமாக புதைக்கிறவன் ரொம்ப கம்மியாக தான் புதைப்பான் இல்லையா இவங்க எட்டு அடி ஆழத்துல பதினஞ்சு அடி அகலத்துல இருந்து தோண்டும் போது ஒன்னு கிடைச்சிருக்குன்னா அப்போ இது வந்து எவ்வளவு வருஷங்களுக்கு முன்னாடி புதைக்கப்பட்டதாக இருக்குன்றது நமக்கு தெரியாது சரி எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா ஏன் ஐந்து இடங்கள்ல சடலங்கள் எதுவும் கிடைக்கல ஏன்னா அதை முன்னாடி சொன்ன மாதிரியே தான் ஏன்னா நீங்க ரெண்டு விஷயம் இவர்களே அந்த சடலங்களை வந்து அப்புறப்படுத்திருக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டுருக்கோம் அதுலையும் பண்ணியிருக்கணும்ல இருக்கலாம் இன்னொரு ஒரு விஷயத்த நீங்க யோசிச்சு பாருங்க அவர் ஒன்னையும் வந்து ஜூன் மாசம் புதைச்சிட்டு ஜூலை மாசம் போய் அதை தோண்ட போல பத்து வருஷங்களுக்கு முன்னாடி புதைச்சது பத்து வருஷங்களுக்கு முன்னாடி புதைச்சது எப்படி இருந்திருக்குன்ற தெரியாது இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க ஆறுகளும் ஏரிகளும் இருக்கக்கூடிய பகுதிகள் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிக்கிட்டு இருக்கும் இங்கே இங்கே இந்த இடம் இருக்குதுன்னா அது அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும் மற்ற மழை வந்திருக்கும் ஃப்ளட்டு வந்திருக்கும் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் அதில் பாதி வெளியில் அடிச்சிட்டு போயிருக்கலாம் அல்லது இவர்களே எடுத்துருக்கலாம் அல்லது அப்புறப்படுத்தப்பட்டிருக்கலாம் அல்லது ஏதாவது விலங்கினங்களை வந்து அது வந்து எழு எலும்புகளை எடுத்து ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது நீங்கள் வெறும் அந்த ஒரே ஒரு கோணத்தில் த விசாரிக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் தோன்றதுனால தோன்றது வந்து இவர் சொல்கிறத உண்மையான்றதை தெரிய வைக்கிறதுக்கு தான் தோன்றுறது வந்து இதனால நீங்க ஒரு பெரிய கேஸுக்கான ஒரு ஹெல்ப் கிடைக்குமா கிடைக்காது எப்படி டிஎன்ஏ கண்டுபிடிக்கணும் தொடர்ந்து போனவங்களோட டிஎன்ஏ அவங்களோட குடும்பம் சார்ந்து வந்து நீங்க மேட்ச் பண்ணணும் அதற்கப்புறமா அவங்களை நீங்க வந்து அவங்க ஃபேமிலில என்கொயரி பண்ணணும் இது வந்து அவ்வளவு சாதாரணமாக முடியக்கூடிய ஒரு இடம் டெஸ்ட் மூலமாவோ இல்லை இந்த எலும்பு கூடுகள் வைத்து இவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா இல்லை அந்த அதாவது இது வந்து ரொம்ப வருஷங்கள் ஆனது இல்லையா இப்போ நீங்கள் கொஞ்சம் குயிக்காகவே அதாவது ஒரு ஒரு ஆறு மாதங்களுக்கோ ஒரு ஒரு வருஷங்களுக்கு இடைப்பட்டது இருக்கிறதுக்கே நமக்கு அவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும்போது அதாவது எலும்புகளோட ஸ்ட்ரக்சரை வச்சும் அது எப்படி இருந்திருக்குன்ற அமைப்புகளை வச்சு ஓரளவுக்கு உங்களால் கணிச்சு சொல்ல முடியும் அல்லது ஒரு சில லேப் ரிப்போர்ட் படி உங்களால் ஓரளவுக்கு சொல்ல முடியுமே தவிர நீங்கள் யாருன்ற மனிதனை கூட கண்டுபிடிக்க முடியாது இன்றைக்கி இருக்கிற கா ஒரு முகம் அழிந்த நிலைமையில் ஒரு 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 ஆணையோ பெண்ணையோ நீங்கள் சடலமாக எடுத்திங்கனாலே அது யாரோட எதுன்னு தெரியும் கண்டுபிடிக்க முடியாத சுச்சு சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க அவங்க குடும்பத்தினாரே அவங்க போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸோ வளையலோ வாட்சோ அல்லது மோதிரங்களோ அந்த மாதிரி அவர்களுடைய ஒரு சில அடையாளங்களை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்களே தவிர வேறு எதை வச்சுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியல அந்தளவுக்கு தான் இன்றைக்கி வந்து இந்த இது இருக்குது ஸோ நீங்கள் அதுக்கு வந்து உண்மையிலேயே சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி இப்போ வந்து ரீஓப்பன் ஆகணும் கேசஸ் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லாருமே வந்து அந்த கேசஸை ஃபைல் பண்ண ஆரம்பிக்கணும் அந்த கண்ணோட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்கும்போது அதை கடைசியாக அந்த அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிளாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிசிடிவி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேசஸ்லேருந்து நீங்கள் பண்ணலாம் அல்லது நீங்கள் வந்து ரெண்டு முக்கியமான கேசஸே நம்ம கிட்ட இருக்குது ஒன்று வந்து எம்பிபிஎஸ் மாணவி வந்து அன்னன்யாவோட கேசஸ் இருக்குது ஏன்னா அவங்க அம்மா ஒரு சிபிஐலேருந்து என்கொயரி பண்ண வந்த அந்த விஷயம் இருக்கும் அப்புறம் வந்து சௌஜன்யாவோட கேசஸ் அதுதான் ரீசெண்டாக ஃபைலான கேசஸ்ன்னு சொல்லி சொல்லலாம் ஸோ அப்போ அந்த கேசஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக இன்டரேட் பண்ணி அது சார்ந்து நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ண போனீங்கன்னா கூட நீங்க ஒருத்தர் ஏன்னா ஒரே ஒருத்தருக்கான காரணம் யாருன்றதை பிடிச்சிட்டு ரெண்டாவது ஒருத்தருக்கான காரணமும் அவராகவே இருந்தார் அப்படின்னா இது இதற்கான மொத்த காரணமும் இவராக மட்டும் தான் இருக்க முடியுன்றது புரிஞ்சிக்க முடியும் சரி இது வரைக்கும் பெண்கள் தான் கொலை செய்யப்பட்டு அங்க புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற நிலையில இருந்த நிலையில இப்ப ஆண்களும் அங்க கொலை செய்யப்பட்டு புதைச்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு அதை இப்ப நம்ம பார்த்த அந்த ஏடிஎம் கார்டுல வந்து ஒருத்தரோடது வந்து ஒரு ஆணோடதுன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா அதான் இப்ப நீங்க வந்து இந்த இந்த உடல்களை நீங்க எடுக்கும் தான் தெரியும் இது என்ன நடந்திருக்குன்ட்டுன்னு ஒருவேளை அவர் இந்த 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 செயல் தொடர் செயலாக இருந்து கடந்த இந்த ஆண்டிலேயோ யாராவது இந்த மாதிரி அந்த இடத்துல இருந்து கிடச்சிது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக மாறும் வெறும் நாலு இடங்கள் தோன்றதுனாலையும் அஞ்சு இடங்கள் தோன்றதுனால நீங்க டிசிஷன் எடுக்கவே முடியாது எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு அத்திப்பட்டிதான் எப்படி ஒட்டு மொத்தமாக ஒரு ஒரு கிராமமே இல்லைன்னு மாத்தினாங்களோ இங்கே ஒட்டு மொத்தமாக ஆயிரக்கணக்கான மக்களே இல்லைன்னு மாற்றிருக்காங்க சோ அது வந்து நீங்க எப்படி எடுக்கணும்ன்றது வந்து அத ஒழுங்கா இந்த கேஸை சால்வ் பண்ணாங்கன்னா இந்தியாவோட உண்மையான நியாயங்கள் கிடைக்க வேண்டிய ஒரு கேஸஸும் முக்கியமான கேஸ் அதான் சார் என்னுடைய அடுத்த கேள்வியா இருந்தது இந்த தர்மஸ்தாலால இப்ப இரண்டு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இதனுடைய அடுத்த நடவடிக்கையா இந்த வழக்கு தீவிரமடையுமா இல்ல அரசியல் தலையீடு வந்து அப்படியே நிறுத்தப்படுமா இல்ல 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 இது வந்து இப்ப பொதுமக்களுக்கான மக்களுக்கான கேசஸ் ஆயிடுச்சு இது வந்து இப்ப உங்க கர்நாடகால பாஷை புரியாத இடத்துல இருக்கிற உங்களோட பிரச்சனைய இன்னைக்கு நீங்களான பேசிட்டு இருக்கோம் அதை காது கொடுத்து இத்தனை பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்போ வந்து இது அவ்வளோ சீக்கிரத்தில் முடிகிற கேசஸ்லாம் கிடையாது இதற்கான உயிர்ப்பு இருக்கணும்னா இதற்கான ஒவ்வொரு அப்டேட்டுமே நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்க இருக்க அதற்கான உயிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும் ஒருவேளை அந்த அப்டேட்டை நீங்கள் மறந்துட்டிங்களோ அதை பார்க்காம போயிட்டீங்கனாலோ ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கூட அது என்னன்னு கூட உங்கள் மைனஸில் தோணாது ஏன்னா என் ஒரு எப்போ ஒரு விஷயம் நமக்கானதாக நம்ம மனசில் போய் உட்காருதோ அது வரைக்கும் நமக்கு இருக்காது ரத்தன்யாவோட கேசஸ் எப்படி நம்ம மனசில் வந்து உக்காந்துதோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுடைய பிரச்சனையாக நினைக்கணும் யோசிச்சு பாருங்க கோவிலுக்கு என் பொண்ணு அமைச்சிருக்கேன் என் பொண்ணு காணாமல் போயிட்டா திடீர்னு வந்து எங்கே போனான்னு தேடிக்கிட்டு இருக்கேன் ரோடு ஃபுல்லாக இல்லை யாருக்கூடிய போலீஸ்காரங்க கேட்டால் யாரு கூடயாவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நான் அந்த மன இதில் என் பொண்ணே வேணான்னு தலைமுழுக்கி இருந்துட்டு ஆனால் இன்னைக்கு பார்த்தா என் பொண்ணு செத்ததுக்கு காரணம் அந்த கோவிலில் இருக்கக்கூடியவர்களோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒரு அண்டிவனவர் தான் அப்படின்ற மனசுக்குள்ள வருதுன்னா நீ இறங்கி கேள்வி கேட்கும்போது தான் அந்த பிரச்சனை மாறும் அப்போ ஒவ்வொருத்தரும் வெளியில வருவோம் சரி என்னோட இறுதியான கேள்வி என்னன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்தாலுமே இவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரிய வரப்போவது கிடையாது அப்போ இருக்கும்போது கோவில் நிர்வாகம் இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் சொல்லி எஸ்கேப் ஆக அதிக வாய்ப்புகள் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு இப்போ வரைக்கும் அது கோவில் நிர்வாகம் தான்றதையும் ஊர்ஜிதப்படுத்தலை ஆனால் வந்து நம்மளுடைய அந்த வாக்குமூலம் கொடுத்த நபர் வந்து ஒரு லெட்டரில் வந்து தெளிவாக எழுதி வச்சிருக்காரு யார் அதற்கான இது எனக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அது சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கான எல்லா விஷயங்களையுமே அவர் பண்ணி வச்சிருக்காரு அதனால நமக்கு அது வந்து தெளிவாக தெரியுது பட் அவர் அந்த விஷயத்தை சொல்றாரு இல்லையா அவர் அப்ரூவராக ஆகும் போதே அவர் யார் அதற்கான தண்டனைக்குரியவர்ன்றதையும் சேர்த்துதான் சொல்லி வச்சிருக்காரு பட் இன்னும் நம்மளுக்கு அதை ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க அது ஒரு ப்ராப்பர் கண்டுபிடிக்கணும் ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் ஆகி ரிப்போர்ட் வரும்போது தெரியும் உண்மையிலேயே அதற்கான நியாயம் கிடைக்கும் தர்மஸ்தலால உண்மையான தர்மம் நிலைநாட்டப்படுமா பொறுத்திருந்து பார்ப்போம் அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்